நானும் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துட்றேன். எல்லாரும் சேர்ந்து செஞ்சதில் டேஸ்ட்டாக இருக்குன்றாங்களே, வந்துட்டேன் ஆசையாக.
மண் பாத்திரத்துல சாப்பிட்டாலே ருசி தான்.
ம்
சுடுது.
ஆமாப்பா, டேஸ்ட்டாக இருக்குப்பா, செம்மையாக இருக்கும். நார்மலாக நம்ம எப்படி பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோம் அப்படிதான் இருக்குது.
நல்லா இருக்கே.
பிள்ளைங்க பரவாயில்ல. ம் very good very good.
Hi ஹாய் ஹாய்.
Hi காட்டுங்க.
நாங்கள் கூட்டம் கூட்டாங்க
ரெண்டு பேரும் கூட்டாஞ்சோறு செய்ய உட்காந்துருக்குறாங்க. நாங்களும் ஹெல்ப் பண்ணுறோம்.
பிரியாணி செய்ய போகிறோம்.
நான் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதை அடுப்பு எரிய ஆரம்பிச்சிருச்சு, ஆனால் அது நல்லா எரியலை இன்னும்.
பாருங்க, காஞ்சிச்சுன்னா நாங்கள் எல்லாமே செஞ்சிருவோம்.
வைக்கலாம் வைக்கலாம். அடுத்தது நல்லா கடாய் இந்த பாத்திரம் நல்லா காயட்டும்.
நான் உதுக்கி விட்டேனா? இதோ இவ கூட
மண் பாத்திரம்னு இங்கே வரைக்கும் சூடு வரல. ஒரு வழியாக அடுப்பை எரிய வச்சாச்சு.
போடவா? ஓகேவா?
புகையுது வேற ஒரு பக்கம். இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறான் சால்வி அடுப்பில்.
ஊத்தலாம்.
ஆ எண்ணெய் வரல.
அரை சட்டிக்கு ஊத்திடுவோம் போல.
அடே கொஞ்சமாக ஊற்றுடா.
வாசனை பொருள் போட்டுக்கலாம். கை தெரியும், ஒழுங்கா போடல பாரு.
தெரியல. ஆ கொதிக்குதா?
ஒதுக்கி ஒதுக்கிது பாருங்க, வலிக்குது. மூஞ்சியே வச்சிட போ, தள்ளு. மூஞ்சில தேய்ச்சிச்சின்னு வேலைதான்.
ஆ போட்டாச்சா?
போட்டோம். வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் போட்டு
போடுங்க போடுங்க.
ஐயோ,
தக்காளி.
வெயிட் பண்ணு, வாத்து போடு. ஐயோ கொதிக்குதுப்பா என்ன.
நெக்ஸ்ட்
கரண்டி எடுத்து கிண்டிக்கலாம். நல்லா மெதுவாக வதங்கி பொன்னிறமாக வரணும் வெங்காயம்.
மண் பாத்திரத்துல சாப்பிட்டா செம்மதான், செம்மையா இருக்கும்.
அப்படியா?
மண் பாத்திரம் செம்ம மண்ணா ஊத்துரும், நான் பயப்படுறேன்.
சரிங்க. அவனை பாருங்க, மண் பாத்திரத்தில் செஞ்சால் மண்ணாக வந்துருமா. ஆளாளுக்கு பேசிக்கிறோம்.
போடுவாங்க.
ஆ போடுப்பா, போடுங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கி வதக்கி வதக்கிட்டு தக்காளி போடணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு, அதையும் சேர்த்து வதக்கி எடுத்துருங்க. ஆ சரி, அது கொஞ்சம் வதங்கட்டும்.
அவனுக்கு
சால்விக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மண் சட்டியில் சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு. அதை வந்து அத்தை வீட்டில் வந்து நிறைவேற்றிக்கிட்டு இருக்காரு.
ஐயோ
பாப்புக்கிட்ட இருந்துச்சு டான்ஸ் ஆடுறத பற்றியா?
யார் அது?
இது புகையை பிடிச்சிக்கிட்டு இருக்கு, அது டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு.
போடு பாப்பே.
இருங்க, நீங்கள் நல்லா வதக்குங்க.
நாங்களா என்ன வெங்காயமே காணோம்.
ஆ வெங்காயம்லாம் வதங்கிருச்சு.
அதான் நல்லா வதங்கிடுச்சு. ஃபர்ஸ்ட் பச்சை மிளகா போட்டுடலாம்.
ஃபர்ஸ்ட்
ஆ போடுங்க.
ஒன்னா போடுறேன் பாப்பே.
ஏய் கையில் ஒட்டிக்கிறோம் காரம், ரெண்டு பேர் கையிலையும்.
பாப்பா
அப்புறம் கண்ணில் நீ தான் கையை வைக்கிற.
ஆமால, மாமா கண்ணில் வைக்கல.
இப்போ என்ன பச்சை மிளகா போட்டிங்களா?
வீட்டில் இருக்க எல்லா மசாலையும் பொறுக்கிட்டு வந்துட்டோம்.
இருக்க எல்லா மசாலாவும் நான் எடுத்துட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ போட போறோம்.
பொறுக்கிட்டு வந்துட்டோம்.
போட போகிறோம்.
போடு போடு.
அல்ல ஆகிண்டா
அவ்வளோதான். இப்போ கிண்டுங்க.
இருங்க இருங்க, இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்கே.
கண்ணு கிண்ணில் வச்சிடாத.
கை கழுவு போ.
துள்ள வதங்கிருச்சா இப்போ?
சோறு நானும் அண்ணனும் ஒன்னா சேர்ந்து போடணும்.
மே மிளகாவை எடுத்துடலாம்.
ஏய், அது இருந்தால் தான் டேஸ்ட்டு. சால்வி இருக்கானே, மிளகா போடாத, இலை போடாத, கொத்தமல்லி போடாத, எதுவும் போடாதன்னுவான்.
கொத்தமல்லி கொத்தமல்லி புதினாலாம் போட்டுக்கலாம்.
ம் போடுங்க,
போடுங்க போடுங்க, டக்குனு போடு. ஏய் பாப்பு தூவி விடு பாப்பு, நல்லா தூவி தூவி
போட்டு வதக்குங்க.
போதும், அவ்வளோதான்.
போட்டுக்கிட்டு அண்ணன் வதக்குவாங்க.
ஓ, நீங்கள் போடுவீங்க, அண்ணன் வதக்குவாங்களாக்கும்.
ஆமா, அரிசி அரிசி நான் தான் போடுவேன்.
சரி, ஓகே. ஆட்டாம சால்வி, அடுப்பு ஆடுது.
அது ஆளுது, நான் என்ன பண்ணுவேன்?
அப்புறம் அவ்வளோ கொட்டிச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும்.
நெக்ஸ்ட் கருவேப்பிலை.
பண்ணு.
அரிசி எவ்வளோ ஒரு மணி நேரமா ஊறுது, ஆனா எவ்வளவு நேரம் ஊற வைக்கிறதுன்னு தெரியல.
ஊற வச்சிட்டீங்க, ஊற வச்சிட்டீங்க.
ஆமா, ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சோம். அரிசிலாம்
என்ன அரிசி அது?
பிரியாணி அரிசி.
பாஸ்மதி ரைஸ்.
பாசுமதி அரிசியா? எவ்வளோ கொழுப்பு உங்களுக்கு. ஆ, இரு பார்க்குறேன்.
இங்க பாருங்க, ஏய் சூப்பரா.
இந்த பாருங்க,
வெந்துருச்சு, வதங்கிருச்சு. அதுவும் இங்கே நல்லா வதங்கிட்டு இருக்கு.
இந்த பாருங்க.
ஆ, இப்போ காய் போடணுமா?
நெக்ஸ்ட் பிரியாணி.
காய் அங்க இருக்கு எல்லாம்.
தயிர்
தயிர்
தயிர் இதோ இப்போ
போடுப்பா.
போடலாம்.
நம்ம தயிர் போட்டுற போறோம்.
நல்லா வதங்கியிருக்கு எல்லாமே.
கையில் எடுத்து போடாத, கையில் எடுத்து போடு. ஸ்பூன் எடுத்துப்போ.
நீங்கள் தானே திங்க போகிறீங்க.
ஏய், தயிரெல்லாம் ஒட்டிக்குது.
ஆ, கலர் கலர் ஆமாவா, உன் கையில் ஒட்டிடுச்சா? பரவாயில்ல, நீ அதை சாப்பிட்ரு.
காய்கறி போட்டுக்கலாம்.
ஆ,
ஒடே இப்படி
கையில எடுத்து இப்படி போடுவோம்.
நான் கொஞ்சம் போடுவேன்.
ம்
போடு.
ரெண்டு பேரும் விட மாட்டுறாங்க, நான் போடுறேன் நான் போடுறேன்னு.
பீஸா இதோ பாருங்க பீஸ்.
ஆ, போடுங்கப்பா போடுங்க. உருளைக்கிழங்கு, பட்டாணி, பீன்ஸு, பீஸு, அதான் பட்டாணி, கேரட்டு எல்லாம் போட்டாச்சு.
உருளைக்கிழங்கு சல்ல குட்டி கூட
சரி, காய்கறியை போட்டு வதக்குறாங்க. நான் அம்மையும் அம்மாவும் சேர்ந்து உட்காந்துட்டேன் அவங்களோட. அங்கே வேறு அவர் வதக்குறாரு. மேலே சட்டி சூடே ஆகலை, அடியில் மட்டும் சூடில் வந்து வெந்துக்கு.
புடிச்சிருக்கேன், புடிச்சிருக்கேன் பாருங்க.
ஆ, அவங்க கையில் பிடிச்சிருக்கானா. அடுப்பும் எரியுது தான், எரியாமல் இல்லை.
அரிசி போட்டுக்கலாம்.
இப்ப அரிசி போட்டுக்கலாம்.
ஆ, போடுங்க.
இது
ஆளாளுக்கு என்ன ஒரு ஆசை. ஆனால் சமைக்கிற காலத்துக்கு எங்கே போவாங்கன்னே தெரியாது. சட்டி சுடலையா கை?
வந்துச்சு, நானும் போட்டுக்கிறேன்.
போடுங்க. தண்ணி அளவு. ம் நல்லா தண்ணியெலாம் ஊற்றி சூப்பராக மேலே நிற்கிது. இனிமேல் இதை கொதிக்கணும். சோறு வந்து வெந்து வரணும். ரெண்டு பேரும் விறகு எடுக்க போயிட்டாங்க திரும்பவும்.
மூஞ்சி கழுவிட்டு வந்துட்டேன்.
போய் ஆடிட்டு ஆட்டம் போட்டுட்டு.
ஏன்னா மண் இல்ல, மண்ணு கண் கண்ணில் பட்டுச்சு.
ஆ அங்கே பாரு, ஒன்று மட்டை எடுத்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
இதுக்கு எப்படா கிடைக்கும் சான்ஸுன்னு ஆட்டம் போடுது. ஐயோ, அது கையில குத்திரும் salvi.
இல்ல காத்து அத்தை, அது நெருப்பு.
ஆ விறகுக்கு இவ்வளோ பெருசாக வச்சு அடுப்பு எரிக்க போகிறேன். இவ்வளோண்டு அடுப்பை.
நம்ம லெமன் புரிஞ்சிருவோம்.
புளிங்க புளிங்க.
எவ்வளோதான் வருது?
ரெண்டுட்டியா? ம்
இன்னும் நிறைய புளியணும்.
ஏ ரெண்டும் போய் ஆட்டம் போடுறாங்க.
புளியணும்.
இவங்க ரெண்டு பேரும் ஆட்டம் போடுறாங்க.
சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பிரியாணி.
ரெடி பண்ணி வச்சுட்டு
பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆனா குழம்பு மாதிரி தான் இருக்கு. ஆனா ஆனா குழம்பு மாதிரி தான் இருக்கு.
கோ சோறு இருக்குது அதில், அதனால் வந்துடும் பிரியாணி மேலே. இப்போ கொதிச்சு வரும் பாரு. ரெண்டு பேர்த்து
எல்லா பாத்திரத்தையும் நாங்களே கழுவிட்டோம்.
ம் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு அங்கே இருந்ததெல்லாம்.
நாங்களே எல்லாத்தையுமே சாப்பிடணுமா? இவங்க சாப்பிட மாட்டாங்களாம்.
ஆமாம், நீங்கள் தானே சமைக்கிறீங்க, நீங்களே சாப்பிடுங்க. உங்களுக்கு எதுக்கு? ஆ நீங்கள் ரெண்டு பேரும் தானே சமைக்கணும். நீங்கள் போனால் போயிட்டு போதுன்னு ஹெல்ப் பண்ணியிருக்கோம் நாங்கள் உங்களுக்கு. ஒழுங்காக சாப்பிட்ருங்க. ஓகேயா?
முடியாது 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 முடியாது. நீங்களும் சாப்பிடணும்.
ஓகே. அழகாக நல்லா வெந்து வந்துருச்சுல்ல இந்த விறகடுப்பில். சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிட்டாங்க. ரெடி பண்ணிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து.
இப்போ எனக்கு இப்போ எனக்கு
ஒரே ஆசையாக தட்டோடு உட்காந்துருக்காங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கு வேற. இவர் ஆளுக்கு ஒரு தட்டு டம்ளர். இதில் வேற எல்லாருக்கும் பார்சல் பண்ணுறாங்களா அதை
இதை வச்சுதான் தம் போட போறேன் நான்.
பாரு.
இப்போ தம் போட்டுடலாம்.
ஆமா,
முடிவோம். முடியுது.
மூடி
அதை வச்சுக்கலாம்.
அதை வச்சு
இந்த பாருங்க, இதை வச்சுக்கலாம்.
தண்ணி ஊற்றி வச்சிருக்கியா?
ஆமா
அவங்களே செஃப் ஆயிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்களே ஷெஃப் ஆயிட்டோம். இவங்களை விட இவங்களை விட நாங்களே ஷெஃப் ஆயிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ் தான்.
இவங்களை விட எங்களை விட என்னை விடையா?
ஆமா, நான் இவங்கெல்லாம் டம்மி பாபா.
ஆ சரி சரி. ஆ கொழுப்பை பற்றியா?
இப்போ தம் போட்டுட்டு தம் போட்டுருவோம். அது வரைக்கும் நான் விளையாட போறேன். பாய் பாய் எவ்ரிபடி. தம் போட்டோம்.
ம் ம்
இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். வெந்திருக்கா பார்க்கலாம்.
ம் எல்லாம் வந்து தம்மெல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஐயோ சுடுது.
அவ்வளோதான், இப்போ சாப்பிட்ற வேண்டியதுதான்.
அப்பா கூட அப்பா கூட
பாருங்க,
ஆ கலராத கலராத.
நல்லா வந்துருச்சு.
இதா ஆ வந்துருச்சு வந்துருச்சு.
வந்து வந்துருச்சு அரிசி
ஏ ஜாலி ஜாலி ஏய் ஜாலி எல்லாம் ரெடியாக இருக்குது.
செம்மையா இருக்கு.
ஆ உட்காந்துட்டாங்க இலைக்கு.
ஐயா வாங்கிட்டேன்.
ஆ பிரியாணி அப்படியே கொட்டியாச்சு.
ஐயா அப்படியா? நான் அந்த ஷேப் வரும்னு நினைச்சேன்.
கொட்டுங்க கொட்டு. எவ்வளோ பிரியாணி செஞ்சுருக்க? நல்லா உட்காந்துட்டிங்களா?
சூடாயிருக்கு.
ஆ
இப்பதான் நான் சாப்பிட போறேன்.
ஒரு ஒருத்தராக எடுக்கிறாங்க. தண்ணியை முதல்ல குடிக்கிறாங்க ரெண்டு பேரும். இப்போ நல்லா இருக்காப்பா? பட்டாணி சாப்பிட்றியா? அவரு பேர் சட்டையெல்லாம் வந்து உட்காந்து.
இந்தா பிரியாணி, பிரியாணி வேணுமா? பிரியாணி இந்தா, பிரியாணி சாப்பிடு, பிரியாணி.
சுடுது சுடுது, கம்முன்னு இரு, ஆறட்டும்.
நல்லா இருக்கு.
பாப்பு சொன்னால் கரெக்டாக இருக்கும். சால்வி சொன்னாலுமே டேஸ்ட்லாம் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்றுவான். சூப்பராக விறகடுப்பில் சமைச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம்ப்பா நாங்கள்.
எவ்வளவு வந்திருக்கு பாருங்களேன்.
ம் எவ்வளோ வந்திருக்கு சோறுல அந்த உளுண்டு பாத்திரத்தில்.
நாங்க தான் செஞ்சோம்.
நல்லா இருக்கு. சரி, நானும் டேஸ்ட் பார்க்கட்டா கும்பலில் வந்து?
வாங்க வாங்க, கும்பல்ல வாங்க.
சரி, என்ன நானும் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துட்றேன். எல்லாரும் சேர்ந்து செஞ்சதில் டேஸ்ட்டாக இருக்குன்றாங்களே, வந்துட்டேன் ஆசையாக.
மண் பாத்திரத்துல சாப்பிட்டாலே ருசி தான்.
ம்
சுடுது.
ஆமாப்பா, டேஸ்ட்டாக இருக்குப்பா, செம்மையாக இருக்கும். நார்மலாக நம்ம எப்படி பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோம் அப்படிதான் இருக்குது.
நல்லா இருக்கே.
இல்லைங்க, பரவாயில்ல. ம் வெரி குட் வெரி குட்.
இவன் மட்டும் இருந்திருந்தா நாங்கள் ஒரு குழப்பமா இருக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பிரியாணி.
சாப்பிடுங்க. அவனை தூங்க வச்சுட்டு செஞ்சோம். சரி தம்பி தூங்கட்டும் அப்படின்னு தூங்கின பிறகு உட்காந்து விறகடுப்பு பற்ற வச்சு செஞ்சு முடிச்சாச்சு. செம்மையாக இருக்குது. இதோட அடுத்த வீடியோவில் என்ன சமைக்கலான்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய் பாய் பாய்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓரளவுக்கு.